நட்சத்திரம் போல, அந்த நட்சத்திரம் போல கண்ணுக்குள்ள நீயும் மின்னுறியே, காதல் வல பின்னுறியே, நடு காட்டுல என்ன தவிக்க விட்டு கொல்லுறியே, நடு காட்டுல என்ன தவிக்க விட்டு கொல்லுறியே, சீரை தள்ளுறியே. பனி துளியில முத்துச்சரம் போல பூக்கறியே, ஓரக்கண்ணில் பாக்குறியே, இந்த பட்டாம்பூச்சி எத்தம் பட்டுன்னு பிடிக்க பாக்குறியே, பாசம் காட்டுறியே. நட்சத்திரம் போல கண்ணுக்குள்ள நீயும் மின்னுறியே, காதல் வல பின்னுறியே. கண்டாங்கி சேலையில ஏன் கண்ண உறுத்துறியே, உன் காதோர கம்பளியில முத்து போல ஒட்டித்தான் கொல்லுறியே, உன் விழியோட நானும் தான் மெல்லத்தான் பேசட்டுமா, ஓ மானே மானே. நட்சத்திரம் போல கண்ணுக்குள்ள நீயும் மின்னுறியே, காதல் வல பின்னுறியே, நடு காட்டுல என்ன தவிக்க விட்டு கொல்லுறியே, நடு காட்டுல என்ன தவிக்க விட்டு கொல்லுறியே, சீரை தள்ளுறியே. மல்லிகைப்பூ உனக்குத்தான், மாம மக எனக்குத்தான், மாமரத்து கோயிலே உன்ன மடியில் சுமப்பவா, பஞ்சி மத்த உனக்குத்தான், பச்சை கிளி எனக்குத்தான், பாசமுள்ள மானே உன்னை நெஞ்சில அணைக்கவா, உன் கண்ணால அம்பு விட்டு என்ன கொல்லாத நெஞ்ச தொட்டு, உன் கண்ணால அம்பு விட்டு என்ன கொல்லாத நெஞ்ச தொட்டு, உன் நெத்தியில் பொட்டு இட்டு வாரே என்னோட மல்லு கட்டு, நான் வரவா முத்தம் தரவா, இந்த ஆனந்த கடலில் பேரின்பம் நான் பெறவா. நட்சத்திரம் போல கண்ணுக்குள்ள நீயும் மின்னுறியே, காதல் வல பின்னுறியே, நடு காட்டுல என்ன தவிக்க விட்டு கொல்லுறியே, நடு காட்டுல என்ன தவிக்க விட்டு கொல்லுறியே, சிறை தள்ளுறியே.
வெங்கையோட கோட்டைக்குள்ள வெள்ளாடு பாவம் புள்ள, வெட்டி வெறு வாசம் போல உன்னோட நேசம் புள்ள. வெங்கையோட கோட்டைக்குள்ள வெள்ளாடு பாவம் புள்ள, வெட்டி வெறு வாசம் போல உன்னோட நேசம் புள்ள. குடகு மலை உச்சியிலே கொம்பு தேனு தேடையிலே, கொம்பு வச்ச மானு ஒண்ணு கொஞ்சி வந்ததென்ன? உன் முந்தான சேலைக்குள்ள என் மூச்சிதான் வாழும் புள்ள, உன் கண்ணான கண்ணுக்குள்ள விழிகளும் பேசும் இல்ல. நட்சத்திரம் போல அந்த நட்சத்திரம் போல கண்ணுக்குள்ள நீயும் மின்னுறியே, காதல் வல பின்னுறியே, நடு காட்டுல என்ன தவிக்க விட்டு நீயும் தள்ளுறியே, நடு காட்டுல என்ன தவிக்க விட்டு தள்ளுறியே, சிறை தள்ளுறியே.